சுதந்திர காற்றை சுவாசிக்கவே தியாகிகள் பெருமை நினைத்து தினம் போற்றிடுவோமே. திரும்பிய திசையெங்கும் எம்மக்கள் என உணர்ந்திடுவோமே. சுதந்திர வாழ்வு நம் நமக்கு கிடைத்திடவே உதிரம் சிந்திய உத்தமர்களை நினைவு கூர்ந்திடுவோமே. நமக்காய் சிறப்பாய் உதிக்கிறது சுதந்திர தினமே, குடியரசு தினமே. நாட்டுப்பண் பாடியதும் உடலில் உள்ள நரம்புகள் புடைக்கின்றனவே. இதுதான் பாரத தேசத்தின் உன்னத பக்தியே. வீரத்தால் அடைந்த சுதந்திரம் என மார்தட்டியே அந்நிய சக்தியனை விரட்டியதாலே அடிமை வாழ்வு இனி இல்லையே. சுதந்திர போராட்டம் சொல்லிடும் ஓர்கதையே, வீரக்கதையே, செறிவுமிக்க வீரக்கதையே, தாய் மண்ணால் செதுக்கிய கலையே. தோல்விகள் யாவும் தொலைதூரம் ஓடட்டும், இந்தியரின் சாதனைகள் பலவற்றை சரித்திரம் பேசட்டும். எல்லோரும் ஓர் தாய் மக்கள் என்ற எண்ணங்கள் பிறக்கட்டும். நமக்காய் மறைந்த உயிர்களின் நினைவலைகள் இழப்பின் வலிகள் வடுவாய் இருந்திட்டாலுமே இந்திய தேசம் நம் தேசமென மார்தட்டி சொல்லிடுவோமே. செந்நீர் விட்டு வளர்த்து காத்திட்ட சுதந்திரத்தை சிகரமாய் தேசிய கொடி பட்டொளி வீசியே வரமாய் மகிழ்ந்து கொண்டாடிடுவோமே. சுதந்திர காற்றினை இனிதாய் சுவாசிப்போமே. வாழ்க பாரதம், வாழ்க நிரந்தரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வலையபட்டி போடி ஒன்றியம் தேனி மாவட்டம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் செறிவுமிக்க வீரமிக்க வரலாற்றின் சிறுபதிவினை காண்போம். நன்றி, வணக்கம்.
ஜான்சி ராணிக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பிறந்து பிரிட்டிஷ் படைக்கே தன்னை காட்டிய தமிழகத்தைச் சார்ந்த வேலு நாச்சியார் அவர்களை பற்றி உங்கள் முன்பே பேச வந்துள்ளேன். ராமநாதபுரம் அடுத்த சக்கந்தி என்ற ஊரில் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி மற்றும் சக்கந்தி முத்தம்மாள் நாச்சியார் ஆகியோருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் பிறந்தவர்தான் இந்த வீரமங்கை வேலு நாச்சியார். கல்வி, விளையாட்டு, சிலம்பம், வாள்வீச்சு, ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என அனைத்து ஆயுத பயிற்சிகளையும் கற்றார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது என பத்து மொழிகளை கற்றறி. ஆற்காடு நவாப்புக்கு முத்து வடுகநாதர் கப்பம் கட்டாததால் ஆங்கிலேயர் படைகளின் உதவியோடு மன்னர் முத்து வடுகநாத தேவரை திடீரென்று சுற்றி வளைத்து தாக்கும் பொழுது உயிர் மாண்டார்.
கணவர் இறந்த செய்தி கேட்டு துடிதுடித்த வேலு நாச்சியார் நவாப்பை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று எண்ணினார். அந்த நேரத்தில் அவர் கர்ப்பமுற்றிருந்தார். இதனால் மன்னர் முத்துவடுகநாத தேவருடன் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை கைவிட்டு சிவகங்கை சீமையின் தளபதியான சின்ன மருது, பெரிய மருது ஆகியோரின் துணையுடன் மேலூருக்கு தப்பிச் சென்றார். ஏற்கனவே நவாப்பை பழிவாங்க வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருந்த ஹைதர் அலியின் உதவியை நாடினார் வேலு நாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவதில் வெள்ளச்சி நாச்சியார் என்ற மகளும் இவருக்கு பிறந்தார். அப்போது ஆங்கில படையை அழித்து நவாப்பை வீழ்த்தி சிவகங்கை சீமையில் தங்கள் அனுமன் கொடியை மீண்டும் பறக்க விடுவது என்று வேலு நாச்சியார் சபதமேற்றார். நவீன ஆயுதங்களை கொண்டிருந்த ஹைதர் அலியின் படையை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் தலைமையேற்றி நடத்தி சென்றார் வேலு நாச்சியார். தன் படைகளை மூன்றாக பிரித்து ஆங்கிலேயர்கள் மற்றும் நவாப்பை தாக்க அவர் திட்டமிட்டார். அதன்படி விஜயதசமி அன்று சிவகங்கை அரண்மனைக்குள் இருக்கும் ராஜராஜேஸ்வரி கோயிலில் பெண்கள் வழிபாடு நடத்துவது வழக்கம். இதனை சாதகமாக்கி கொண்டு வேலு நாச்சியாரும் அவரது மகளிர் படையும் ஆயுதங்களை ஆடைக்குள்ளே மறைத்துக் கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக அரண்மனைகளுக்குள் புகுந்து திடீர் தாக்குதல் நடத்தினார்கள். இப்படிப்பட்ட இந்த போரில் ஆங்கிலேயரை வென்று முடிசூடிய ஒரே ராணி என்றால் அது வேலு நாச்சியார் தான். ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டு சிவகங்கை சீமையில் அனுமன் கொடியை வெற்றிகரமாக பறக்கவிட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் இவர் ஆட்சியின் கீழ் சிவகங்கை பல்வேறு வகையில் சிறப்புற்றது. இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிரான புரட்சிக்கு வித்திட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் உடல் நலக்குறைவால் தனது அறுபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மறைந்தார். சிவகங்கை மாவட்டம் சூரக்குளம் கிராமத்தில் வீரமங்கை வேலு நாச்சியார் நினைவு மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. வேலு நாச்சியாரின் பெருமையை நிலைநாட்டும் வகையில் அவரது பெயரில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தபால் தலை வெளியிடப்பட்டது. இவ்வளவு நேரம் எனது உரையை கேட்ட எனது மாணவ சமுதாயமே, இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே ஆங்கிலேயரை வென்று முடிசூடிய ஒரே ராணி என்றால் அது வேலு நாச்சியார் தான். அவரை பற்றி நான் பேசியதில் பெருமை கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.